ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா, சரி லீவ் ஆச்சே அதனால் சும்மா ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலான்ட்டு நாங்கள் போனோம். களை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகும்போது நிறைய பூ இருந்தது. ஏங்க நீங்களே பறித்து கொடுக்குற மாதிரி பறித்து கொடுங்கன்னு ஜாலியாக ஆரம்பித்த ட்ரிப்பு வரும்போது ரொம்ப சோகமாக முடிஞ்சுது.
பூர்ணிமா பந்து.
வாங்க போகலாம். அப்போ தான் ஹாப்பியாக பூலாம் கொடுத்தாரு. அதுக்குள்ளே கரண்ட் பில் ரீடிங் எடுக்கிறவர் வந்துட்டார். அவ்வளோதான் போச்சுன்னு பார்த்தா வழக்கத்தை விட ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்தது. அது இன்னும் ஹாப்பியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு ஒரு தண்டலம் பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் சொல்ல முடியாது, ஒரு டீ கடை அப்படி சொல்லலாம் இருந்தது. அங்கே போயிட்டு ஸ்நாக்ஸு ஜூஸு அதெல்லாம் சாப்பிட்டோம். சாப்பிடும்போது ரெண்டு போலீஸ்காரர் இருந்தாங்க. அவங்க தான் வந்து எங்ககிட்ட சொன்னாங்களே, ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, 5 பேர் இறந்துட்டாங்க அப்படின்ட்டு.
மா பாடுமா, யோசிக்காதம்மா.
பண்டிதமேடுனா தண்டலம், பையனூர், அப்புறம் பண்டிதமேடு நம்ம இருந்ததுக்கு பக்கத்தில் தான்.
மட்டை அம்மா நீ கட் பண்ணிக்கோம்மா, நான் அப்படியே எடுப்பேம்மா, நீ கட் பண்ணிக்கோம்மா, டென்ஷன் ஏத்தாதம்மா நீ.
அது கேட்கவே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
வா.
ஒரு பாட்டிக்கு வந்து தலை தனியாக உடம்பு தனியாக போயிடுச்சுன்னா அந்த போலீஸ்கார் பார்த்தவர் சொன்னார்.
கழினி ஷேரன், இந்த இப்போ அம்மா எடுத்தாங்களோ ஒரு சேரு, இது எல்லாத்துலேயுமே வந்து புடி.
அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. அதுலேருந்து இது வரைக்குமே நான் அதுலேருந்து வெளியவே வரல. பாவம் அந்த ஆயாங்களாம் என்ன பேசியிருப்பாங்க, மருமக
பேசு.
Hello friends, all of you good evening.
கதை அது மாதிரி தான் பேசியிருப்பாங்க.
இன்னைக்கு நாங்கள் ஃபேமிலியோட வெளில வந்திருந்தோம். இங்கே பார்த்தா வந்து ரோட்டுக்கு இந்த பக்கம் ஒரே கழனியாக இருந்தது. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு.
இரு இரு இரு
கிளைமேட் வேற மழை வரா மாதிரி இருக்குது. நாளைக்கு புயல்னு சொல்கிறாங்க. சரி குடும்பமாக போயிட்டு அப்படியே ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடலான்ட்டு அந்த கழனியோட ஓனர் வந்து வெளியில நின்னுந்தாரு. அண்ணா நான் போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோமா கேட்டேன். தாராளமாக போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்களுக்கு ஓப்பன் பண்ணி விட்டாரு அந்த கேட்டை, குட்டி கேட்டை. நாங்கள் இப்போ இந்த கழனியை உங்களுக்கு காட்டலான்னு வந்திருக்கிறோம். நீங்கள் சின்ன வயசுல கழனிக்கெலாம் போயிருக்கிறீங்களா? நான்லாம் நிறைய போயிருக்கிறோம். சாப்பாடு செஞ்சு கழனியில் எடுத்துன்னு போயிட்டு நாற்று நடுறவங்க, களை பறிக்கிறவங்க, அரை பறக்கிறவங்க அவங்களுக்குலாம் வந்து எடுத்துன்னு போவாங்க. நல்லா காற்று வருது, சூப்பராக இருக்குது. இது மாதிரி வந்து நம்ம நிறைய வச்சுருந்தோம் தான் எல்லாமே. இப்போலாம் வந்து சேல்ஸ் பண்ணிட்டோம். நாங்களாம் கூட எல்லாத்தையும் விற்றுட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது எங்கள் அம்மா வீட்டிலலாம். இதை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. உலகத்திலேயே எவ்வளோ காசு செலவு பண்ணி நம்ம போய் பார்த்தாலும் இது மாதிரி வந்து எனக்கு வந்து கிடைக்கும் போது அதை அனுபவிச்சுக்கணும், அவ்வளோதான். இந்த மூமெண்ட் வந்து நம்மளுக்கு மறுபடியும் வருமா வராதா தெரியாது. ஆனால் பார்க்குறேன், நான் பார்த்த இன்பத்தை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். பொறுமையா காட்டுங்க
இரு இரு, இப்போ போடு.
பாருங்க. பிளஸ்ஸியும் ஷேரனும் வந்து கூட்டின்னு வந்துட்டேன் நான். வாங்க போயிட்டு வரலான்ட்டு. அவங்க அப்பா ரோட்டில் நின்றுன்னு இருக்கிறாரு. சூப்பராக இருக்குது, பயங்கர க்ரீனரியாக இருக்குது பார்க்கறதுக்கு. பிளஸ்ஸி, இது என்ன பிளஸ்ஸி, இது என்ன செடி?
அவ்வளோதான் நம்ம நிலமை.
வயல் வயல் வயல்
வயல் ஓகே. இதில் தான் வந்து நெல் வரும். இந்த இருக்குல்ல, இதுதான் வந்து பெருசாயிட்டு இதில் ஒவ்வொன்றுத்துலேயும் வந்து நெல் வரும். அந்த நெல்லெல்லாம் வந்து அரிசி ஆக்கிடுவாங்க. அந்த தோல், நெல்லோட தோல் எடுத்ததும் அது வந்து அரிசி ஆகிடும். நம்ம சாப்பிட்றோம்ல, எல்லாமே இதுலேருந்து தான் வருது. பாருங்க, நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இது என்ன செடின்னு கேட்டால் கூட தெரில. அந்த அளவுக்கு வந்து விவசாயம் வந்து நம்ம கற்றுக் கொடுக்குறதில்ல. பிளஸ்ஸிங்லாம் நிஜமாலுமே இப்போ தான் அவளுக்கே தெரியும். என்ன பிளஸ்ஸி இது?
வயல். விவசாயத்துல வயல்.
விவசாயம் இல்லை, வயலில் நெல் வந்து இதில் தான் அறுவடை பண்ணி அரிசியாக நம்மளுக்கு விவசாயிகள் கொண்டு வராங்க. எல்லா விவசாயிகளுக்கும் நம்ம என்ன பண்ணணும்?
ஹெல்ப் பண்ணணும்.
ஹெல்ப் பண்ணணும். அவங்களாம் கூட நிறைய பேர் வந்து சேனலெல்லாம் எடுத்து போடுவாங்க. ஆனால் டான்ஸு அதெல்லாம் நம்ம நிறைய லைக்லாம் பண்ணுவோம். ஆனால் விவசாயிங்களை வந்து நம்ம பண்ணுறது கிடையாது. அவங்களுக்கும் நம்ம என்ன பண்ணணும்? பாருங்கள், கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் இருக்குது. பயங்கர காற்று, மழை, புயல் சொன்னாங்க.
குளிருது.
ஆனாலும் இங்கேருந்து போகிறதுக்கு மனசே வரல. சூப்பராக இருக்குது.
ஆமா.
தூரமாக எங்கள் வீட்டுக்காரர் நின்று வேடிக்கை பார்க்குறாரு. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா தண்டலம், திருப்போரூர் பக்கத்தில் தண்டலம் இருக்குது.
ஹலோ, தண்டலாம் தண்டலாம் ஊரு ஒரு தண்டலாம்.
அந்த தண்டலத்தில் தான் அவங்க ஃப்ரெண்டோட கழனி சொன்னார். அவங்க ஃப்ரெண்டு கூட ஒர்க் பண்ணுற சார் ஒருத்தர், அவங்களோட கழனி தான், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க போங்க அப்படின்னாரு. பிளஸி
ஹலோ.
உண்மையாலுமே சூப்பராக இருக்குது, சான்ஸே இல்லை. அதோ இருக்குல்ல ஒரு அண்ணன் வேற வராரு யாரோ, அதுதான் வந்து ஷெட்டு சொல்லுவாங்க. அங்கே வந்து கிணறு இருக்கும். ஆனால் இப்போ நம்மளால் அங்கே போக முடியாது. அங்கே மாங்காய் மரம்லாம் இருக்குது. இன்னொரு டைம் நம்மளுக்கு வந்து டைம் இருந்ததுன்னா இங்கே எடுத்துன்னு வந்து சாப்பாடெலாம் எடுத்துன்னு வந்து சாப்பிட்லாம். Thank you.